திக்ருகளில் பற்றி அல்லாஹ் அதிகமாக சொல்றான். அனைத்தையும் படைத்தது அல்லாஹ் தஆலா. அவனை நினைப்பதற்காக, திக்ர் செய்வதற்காக, அவனை போற்றுவதற்காக, புகழ்வதற்காக. அவன் நம்முடைய எத்தனையோ வகையான இது. அலம் யாலம் என்ன எந்த ஆயத்தை நினைச்சோம்ல, அலம் யாலம் என்ன அல்லாஹ், அல்லாஹ் அவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கிறது தெரியுமாங்க. அல்லாஹ் ஆயத்தில் சொல்றான், அதெல்லாம் ஆயத்து. அலம் யாலம் என்ன அல்லாஹ். எவ்வளவு எப்படி ஒரு மனுஷன் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா தவறு தப்புகள்லாம் செய்ய முடியாது. அதே போல அல்லாஹ் என்ன செய்யறான், அதை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் பார்வை எப்படிப்பட்ட, நம்ம மாதிரி கண்ணை வச்சுக்கிட்ட பார்க்கறான், நம்ம மாதிரி காதை வச்சுக்கிட்ட கேட்கறான், அப்படி எல்லாம் கிடையாது. எனவே இந்த திக்ரு என்பது ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அது எவ்வளவோ அந்த ஆயத்தில் சொல்றான், மற்றவர்களும் சொல்றாங்க. அதெல்லாம் தெளிவா பேசலாம். இதை பேசுவதற்குண்டான நேரம் இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் நம்ம இந்த இதை இவ்வளவுதான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீடு நடக்கும், அடுத்தவங்க நடத்தணும். இதை யார் இதை பங்கு பெற்றார்களோ அது ஒரு கவலையாக ஒது செஞ்சுட்டு மனசு அப்படியே மனசோட அல்லா இடத்துல தவறு கஷ்டங்களை எல்லாம் சமர்ப்பிச்சு நாளை எப்படி அந்த வயநாடு மக்கள் என்ன நினைத்திருப்பார்கள் நினைக்கிறீர்கள்? மறுநாள் இப்படி ஒன்று நிலையும் இப்படி ஒரு சூழல் வரும் என்பதை நினைத்திருப்பார்களா? சிந்தித்திருப்பார்களா? கற்பனை செய்திருப்பார்கள்? அவர்களிடத்தில் இருக்கிற வசதி வாய்ப்புகள், இந்த வசந்த சூழ்நிலை, பசுமையான சூழ்நிலை, இப்படி ஒரு அறிவு ஏற்படும் என்பதை கூட சிறிதளவு கூட சிந்தித்து பார்த்திருக்க மாட்டார்கள். எவ்வளவு புரியாது. மழை என்பதை, வெள்ளம் என்பதை, நெருப்பு என்பது அல்லாஹ்வுடைய படைப்பாக சிறிது காலமாக நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். உலக அரங்கிலே, உலகை பொறுத்த வரையிலே ஒரு பக்கம் நெருப்பு லட்சக்கணக்கான ஏக்கர்களை பரவி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நீர்கள் அதிகம், கடல் தண்ணீர்கள் அதிகம் எடுத்துக்கொண்டு அப்படி தண்ணீர் படை, அது அல்லாஹ்வுடைய படை. அது சும்மா மேலே இப்படி இழுத்துட்டா போச்சு, சோழி முடிஞ்சிச்சு. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நிச்சயமாக இப்படி ஒரு துவாவை ஓதி, ஹிஸ்புல் பஹரை ஓதி, இது போல சிறப்பு வாய்ந்த திக்கர்களை பங்கு பெற்று அவர்கள் படுத்திருந்தார்கள், துயித்து கொண்டார்கள் எத்தனை வகையான அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டது. சாதாரண குச்சியை வைத்து, அசாவை வைத்து மூசா நபியுடைய கூட்டத்தினர்களை பாதுகாத்தெல்லாம் கடலை பிளக்க செய்து பாதுகாத்த இறைவன் பாதுகாப்பான பாதுகாக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள் என்ன? அதே வரலாற்றை பார்க்கிற மூசா நபி அவர்கள் சொந்த வீடு கூட இல்லை, சொந்த இல்லம் இல்லை. அது ஒரே விரிப்பில் 10 ஆண்டு காலங்கள் படுத்திருந்தார்கள் என்றுதான் வரலாறிலே வருகிறது.
ஆனால் அவர் எதிர்த்திருந்தவன் ஃபிரௌன், படை, பலம், பணம், வசதி, ஆட்சி, அதிகாரம் அனைத்து உள்ளவன் அவன். ஆனா அவர்களை போல் இவர்களை வளர்த்தான் அல்லாஹ் இல்லை இல்லை. இவர்கள் பக்கம் அல்லாஹ்வின் பலம் இருந்தது. அவன் பக்கம் பட உடம்புகள், படைகளும் பட்டாளங்களும் பணமும் பதவியும் பெருமை இருந்தது தவிர இவர்கள் பக்கம் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை. எப்படி காப்பாற்றினார்? அது எப்படி இருந்தாலும் எல்லோரும் அடித்து போகின்றவர்கள் தான், மரிக்கின்றவர்கள் தான். மரணத்தை விட்டு இவர்களை தப்ப முடியாது, தப்பிக்க முடியாது, மரணித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் எப்படி மரணமாகும் என்பதற்கு தயாராகிக் கொள்ள வேண்டும் தவிர மரணத்துக்கு பயந்து எந்த விதமான பயனும் இல்லை. எப்படி மரணமாக வேண்டும், எந்த நிலையில் மரணமாக வேண்டும், எந்த சூழ்நிலையில் மரணமாக என்பதற்கு மௌத்துக்கு ஆயத்தமாகிக் கொள்ள வேண்டுமே தவிர மரணத்துக்கு போய் எந்த பயனும் இல்லை. அது நமக்கு நல்ல வழியிலே நல்ல முடிவு தருவது இறை சிந்தனையும் இறைவனுடைய நினைப்பை நெஞ்சிலையும் நாவிலையும் நெஞ்சிலுக நெக்குருக நாவிலும் நெஞ்சத்து நிலைத்து நிலைக்கு செய்வதுதான் நமக்கு இரட்டத்திற்குண்டான வழியாகும். எனவே அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதிலே பங்கு பெற செய்யுங்கள். அதில் கடை அலுவலர்கள் போக்குவரத்து பெறம இதில் வார்த்தை தெரிஞ்சவர்கள் சொல்லி அப்படி இதை அப்படியே பரத்தி விடுங்க. கொரோனா வந்து மற்ற வகையில் போச்சு, மருத்துவர் வந்து அந்த மருத்துவமனை பார்த்தீங்களா, அந்த கொரோனா ஊசி போட்டதுனால சில பேர் இறந்து போயிட்டாலும் சொன்னாங்க. கொரோனா தடுப்பு ஊசி போட போய் அதே மரணத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சுன்னு தான் வந்துச்சு. பேப்பர்கள் பேப்பர் பார்த்தேன். இது அல்லாஹ்வுடைய இது. அல்லாஹ் ஓதி அது விரட்டி இருக்கு. பெரிய பெரிய காலரா வியாதிகள் நோய்கள் நுமனத்தை எல்லாம் பெரியார்கள் ஓதி அதை விரட்டி இருக்கிறார்கள், ஓதியை சரி பண்ணி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு கோபம், அல்லாஹ்வை சமாதானப்படுத்தணும். அல்லாஹ் நாங்கள் மன்னித்து விடு, நாங்கள் வந்து மறந்து விட்டோம், எங்களை மன்னித்து உடனே அல்லாஹ் மன்னிச்சிருவான். இறக்கம், ரொம்ப இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் விட இரக்கம் உள்ளவன் யாரும் கிடையாது. இரக்கம் உள்ளவன் அவனை மன்னிக்க யார் மன்னிக்கிறது? மீண்டும் மீண்டும் அந்த அதாவது பெருமையும் செல்வமும் பெருமையும் பதவியும் எல்லாம் ஒண்ணு சேர்ற போது அவனுக்கு அறிவு பெறப்பட்டது. அறிவு வந்துச்சு. பிறவனுக்கு எப்படி அறிவு வந்துச்சு, நமதுக்கு எப்படி அறிவு வந்துச்சு? அதெல்லாம் ஒண்ணு அல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் என்ன பட்சக்காரனா? அல்லாஹ் என்ன பகீலா ஃபகீலா கனி. அல்லாஹ் செல்வந்தன், கனியா இருக்கிறான். அவற்றை இல்லாத பணம், பணத்தை இந்த வசதி வாய்ப்பு எது போனாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, பலஸ்தீனத்தை பாருங்க, என்ன ஈமான் என்ன குறைவு அவர்களுக்கு. இந்த மக்களை பாருங்க, நினைச்சு பாருங்க. அவர்கள் அவர்களை நம்மளையும் நினைச்ச ஒரு கலிமா சொன்னவர்கள் தான். நம்ம நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. ஏதோ ஒரு சோதனை, ஏதோ ஒரு வேதனை, எங்கு பார்த்தாலும் ஒரு உலகமே அமைதி இல்லாத ஒரு சூழலிலே சிக்கி கொண்டு சுழன்று தவித்துக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீட்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைப்பதும் அல்லாஹ்வை தொழுவதும், தொழுகை பொறுப்போடு கலா இல்லாமல் தொழுது கொள்வதும், தொழுகையில் பேணுதலை காட்டுவதும், அதே சமயத்தில் நமது இல்லத்தில் இருக்கின்ற பெண் மக்களை மற்ற பிள்ளைகளை எல்லாம் தொழுக தூண்டுவதும், தொழுவதற்குண்டான பயிற்சிகளை ஏற்படுத்துவதும், அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வதும், இதுதான் நமக்கு சிறப்பான வாழ்க்கை தரும். குறிப்பாக சிறப்பாக இரவிலே படுக்கின்ற பொழுது உதவி செய்துவிட்டு அல்லாஹ்வின் நினைப்பிலே நெஞ்சிலே நிலைநிறுத்தி அல்லாஹ்வின் நினைப்பிலே படுத்து பாருங்கள், நிம்மதி தெரியும்.